Taste Daily. Taste the Daily.
கிரிக்கெட்டை மட்டையை பிடிச்சி ரெண்டு சாத்து மண்டையில் போட்டான். நல்ல வேளை மேலே போடலை, அதாவது மத்தியில் போட்டு பொறையில் செத்துருப்பான். மேலே போட்டு நாலு கை தையல் போட்டிருக்காங்க. மீதி மூணு பசங்க எல்லாம் ரெண்டு ரெண்டு பேரும் அடிச்சிருக்காங்க. அவனுக்கு மேல் காயம்தான். இந்த கொஞ்சம் பணக்கார பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கொஞ்சம் தண்ணி அடிச்சிட்டாங்கன்னு வச்சுன்னா ஒன்று ஃப்ரெண்டை போட்டு அடிப்பாங்க, சேர தூக்கி அடிப்பாங்க. நான் என் நடிகர்களே பார்த்துருக்கேன். இல்லைன்னா ரோட்டில் போகிறவன் வம்பு இழுப்பான். ஏன்னா அவனுடைய போதையாகப்பட்டது அவன் மனுஷனை தாண்டி மிருகமாயிடுவான். ஆரம்பத்துலேருந்தே அந்த அஞ்சில் விளையாது, ஐம்பதில் விளையாது. அப்போவே விளையாம போயிட்டாங்க. என்ன செய்யறது, இவர் இருபத்தி நாலு மணி நேரம் ஷூட்டிங் ப அதாவது பாட்டு வர பாட்டு பாடுறேன் பாட்டு பாடுறேன் பாட்டு பாடிட்டாங்க. அவர் வந்து இளையராஜாட்ட வந்து எடுபடி வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இளையராஜா கால் கை அமைச்சிக்கிட்டு இருந்தோடனே சூழ்நிலை எப்படி வருது பாருங்க. அவர் கஷ்டப்பட்டு வந்தார். அவர் பசங்க எங்கள் அப்பா மனம் அவர் கோடீஸ்வரர் நல்லா சம்பாதிக்கிறேன்னு சொல்லி இஷ்டத்துக்கு ஜாலி பண்ணிட்டாங்க. ஏற்கனவே அவர் மன உளைச்சல், இந்த மனம் வந்து இப்போ அவங்க பசங்க விஷயத்தில் எப்படியும் மூணு வருஷம் கூட ரெண்டு வருஷம் கூட இப்படி ஒரு விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கனால அப்பா இழுத்துட்டு வந்துட்டாங்களா சனியனை அப்படின்னு தான் நினைப்பார். வேற என்ன செய்வார்?
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த நடிகர், சினிமா விமர்சகர் திரு bayilvan ranganathan அவர்கள். சார் வணக்கம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
பாடகர் மனோ அவருடைய பசங்க ரெண்டு பேரும் இரு நாட்களுக்கு முன்னாடி இரவுல பாத்தீங்கன்னா அந்த கட்டை எடுத்து ப பசங்களை அடிச்சு பெரிய ரொம்ப பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. இன்னைக்கு அவர் ரெண்டு பேரும் மறைஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். இப்போ போலீஸ் வந்து தேடிட்டு இருக்காங்க. என்ன நடந்துன்னு நினைக்கிறேன் சார்?
இந்த கொஞ்சம் பணக்கார பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கொஞ்சம் தண்ணி அடிச்சிட்டாங்கன்னு வச்சுன்னா ஒன்று ஃப்ரெண்டை போட்டு அடிப்பாங்க, சேர தூக்கி அடிப்பாங்க. நான் என் நடிகர்களே பார்த்துருக்கேன். இல்லைன்னா ரோட்டில் போகிறவன் வம்பு இழுப்பான். ஏன்னா அவனுடைய போதையாகப்பட்டது அவன் மனுஷனை தாண்டி மிருகமாயிடுவான். அதாவது மேனேஜரு, அப்புறம் இன்னொரு வேலையாள், ஷாகிரு, ஷபி, ரெண்டு பேர் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் உட்காந்து நாலு பேரும் சேர்ந்து உட்காந்து குடிச்சிருக்காங்க. குடிச்சிருக்கும்போது மணி பதினொன்றரை ரோ அந்த வாசலில் சேரை போட்டு உட்காந்துருக்காங்க.
ஓ
போகிறவரெல்லாம் கூப்பிட்டு, டேய் என்னடா பண்ணுற, இவ்வளோ என்னடா பண்ணுற அப்படிங்கிற ரெண்டு சாத்து சாத்துறது. அவனும் சரி தண்ணி போட்டு போதக்காரன் ப பெரிய வீட்டு பசங்கன்னு சொல்லி போயிடுது. அப்போது கிரிக்கெட் விளையாடி முடிச்சுட்டு நாலு பசங்க வந்திருக்காங்க. வந்தவங்கள டேய் வாடா அப்படின்னு கூப்பிட்டோடனே வாங்கடா அப்படின்னா ஒருத்தன் மட்டும் வந்திருக்கான். நீ மட்டும் தான் வர்ற, மற்றவங்களாம் எங்கடா? பின்னால் திரும்பி தான் போட்டிருக்கான். கிரிக்கெட்டை மட்டையை பிடிச்சி ரெண்டு சாத்து மண்டையில் போட்டான். நல்ல வேளை மேலே போடலை, அதாவது மத்தியில் போட்டு பொறையில் செத்துருப்பான், மேலே போட்டு நாலு கை தையல் போட்டிருக்காங்க. மீதி மூணு பசங்க எல்லாம் ரெண்டு ரெண்டு பேர் அடிச்சிருக்காங்க. அவனுக்கு மேல் காயம்தான். போய் ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் கொடுத்து வந்துட்டாங்க. அவர் அப்புறம் தகவல் கிடைச்ச உடனே நேராக போலீஸு வேனில் அவசர போலீஸு உதவிங்கன்னா நேராக போயிருக்காங்க. அப்போ வழக்கம் போல் அதாவது முக்கியமான ரெண்டு பேர் போயிடுவான்.
ஆமா.
அந்த மகன் ரெண்டு பேரும் ஓடிட்டானுங்க, தலைமுறை ஆகிட்டாங்க. இந்த ரெண்டு பேரை கே பிடிச்சி கேஸ் போட்டு இப்போ போலீஸ் காவலில் இருக்காங்க. ரெண்டு பேரும் தலைமுறை இருக்காங்க, தேடிட்டு இருக்காங்க. இந்த தகவல் வந்து நான் வந்து வளசரவாக்கம் இன்ஸ்பெக்டரே ஃபோன் பண்ணி பேசினேன். இந்த சார் இது வந்து சின்ன விஷயம் சார், சின்ன விஷயம் அடிபட்டது சின்ன விஷயம் தான், பெரிய விஷயம் இது வந்து ஒரு அடிதடி கேஸு, சின்ன அடிதடி கேஸு, அதாவது செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே சந்தேக கேஸை விட அடுத்த கட்டம் போய் கோ கோர்ட்டில் வழக்கு போடும். போனோன்னே ஏடா அடிச்சியா? ஆமாம் சார். போதிலிருந்து ஆமாம், ஓ ஒரு ஐயாயிரம் ரூபா ஃபைன், இவ்வளோதான். இது நான் பெயிலபிள் அஃபென்ஸ் இல்லை, பெயிலபிள் அஃபென்ஸ் தான்.
ஓ!
நேராக ரெண்டு பேரும் போய் கையெழுத்து போட்டாங்க, நாளைக்கு கோர்ட்டுக்கு வான்னு சொல்லி விட்டுட்டு போகிறாங்க. இவங்க பயந்துக்கிட்டு நாம் ஏதோ உண்மையிலே பண்ண தப்பு தான், போலீஸ் ரெண்டு பேரும் அடி வாங்கினாலும் பயந்துக்கிட்டு தலைமுறை ஆகிட்டாங்க. நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் மூத்த பையன் மனோ மூத்த பையனை பார்த்துருக்கேன். அவனும் மூத்த பையனும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அந்த பொ பொண்ணோட சுற்றிக்கிட்டு இருக்காங்கிறதே நான் அப்போ செய்தி போட்டிருந்தேன். அப்புறம் மனோ பேசினார், அண்ணே கல்யாணம் பண்ண போகிறானே, கல்யாணம் பண்ணி வச்சுருனே, அவனு தப்பான ரிலேஷன்ஷிப் கிடையாது அப்படின்னு சொன்னார். அந்த பையன் எனக்கு தெரியும். அதனால் அவங்க அதாவது அவர் கஷ்டப்பட்டு வளர்ந்தவர், மனோ வந்து கஷ்டப்பட்டு வளர்ந்தவர், அவருக்கு கஷ்டம் தெரியும். மனமும் மனோன்னா கிறிஸ்தவரோ இந்துவோ அல்ல, அவர் முஸ்லீம்.
முஸ்லீம்.
அவர் வந்து இளையராஜாட்ட வந்து எடுபடி வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு கா இளையராஜா கால் கை அமைச்சிக்கிட்டு இருந்தோடனே சூழ்நிலை எப்படி வருது பாருங்க. எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்து அடிக்கடி இசை கச்சேரிக்காக வெளிநாடு போகிறார். கேட்கும் போதெல்லாம் ஆமாம் பார்த்தார், என்னடா வம்பா போச்சுன்னு சொல்லி அவருடைய குரலையவே தயார் பண்ணி மனோவை இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
வெளிநாட்டுல இருக்கேன்.
மனவும் நல்ல சம்பாத்தியம் பண்ணார். இளையராஜா மனசு வச்சு சரி இவன் ஒருத்தன் நம்மளை நம்பியிருக்கான்னு சொல்லி அவர் எஸ்பி பாலசுப்ரமணியம் ஈக்குவலாக மனோவை கொண்டு வந்தார். அவர் கஷ்டப்பட்டு வந்தார். அவர் பசங்க எங்கள் அப்பா மனோ அவர் கோடீஸ்வரர் நல்லா சம்பாதிக்கான்னு சொல்லி இஷ்டத்துக்கு ஜாலி பண்ணிட்டாங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பயிரில் என்ன தோளுக்கு மேல் வளர்ந்தா தோழன். அதனால் சில க சில கட்டுப்பாடுகள் இல்லாதனால தான் சில செலிப்ரிட்டிஸோட பசங்க இப்படி திரியிறாங்க.
இல்ல இருந்தாலும் இப்ப அந்த பாடகர் மனோவுடைய பசங்க மேல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்குல்ல சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பல பெண்களை மிரட்டி
ஆமாம், அது கேஸு நடக்கு, கேஸு நடக்கிறது வேறு. இந்த இந்த மாதிரி கேஸுகள்லாம் வந்து சமயத்தில் out of station, out of court வந்து சரிப்பா ஒரு பத்தாயிரம் கொடுக்க வாங்கிட்டு போ, என்ன இவனை இழுத்துட்டே இருந்தால் என்ன ஆக போகுதுன்னு சரி அவன் பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்கி போயிடுவான். பெரிய இடத்து பசங்க கொடுத்துருவாங்க. கேஸுகளை பற்றி இப்போ யாருங்க கவலைப்படுறா? பணம் இருக்குவேன், பணம் இல்லாதவன் தான் கேஸை பார்த்து பயப்படணும். கொஞ்சம் மானஞ்சூடு சொரண தான் பயப்படுவான். இவங்கெல்லாம் பெரிய இடத்து பசங்க, அட இது என்ன ஏழு கேஸா எட்டாவது கேஸாக இருந்துற போது அவங்களுக்கும் குடும்ப கோர்ட்டு, அவங்களுக்குன்னு ஒரு குடும்ப வக்கீல் இருக்கார். அவர் பத்திரம் போகிறார், தம்பி இன்றைக்கி நீங்கள் வந்து ஸ்டேஷனுக்கு இன்றைக்கி வந்து கோர்ட்டுக்கு வந்துருங்க. ரைட் சார், வந்துடுவாங்க. அப்புறம் ஒரு நாலு மாதம் வர வேண்டிய இருக்குது. இப்படியே கே போயிட்டு இருக்கும்.
இல்லை சார், இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஒரு பாடகர், அவருக்கு வந்து ஒரு மன எரிச்சலை உண்டாகிறவருக்கு இந்த பசங்க நடந்துக்கிறாங்களே,
என்ன பண்ண சொல்கிறீங்க? கர்மான்னு சிலர் சிலர் சொல்ல சொல்கிறாங்கல்ல, விதி அப்படின்ட்டு. விதியை மாற்ற யாரால முடியும்? சின்ன வயசுலேருந்தே அவங்க ஏய் நீ கஷ்டப்பட்டு வளர்க்கணும்னு அவங்களுக்கு அவங்க க அதாவது தன்னுடைய அப்பன் சம்பாதிக்கிறேங்கிறது வரக்கூடாது. நீ வந்து பஸ்ஸில் போகணும், நீ வந்து படிக்கணும், நீ வந்து முன்னுக்கு வந்தால் தான் உன் காசு, இது என் காசு அப்படி அப்படி பசங்களை ஆரம்பத்துலேருந்தே அந்த அஞ்சில் விளையாது ஐம்பதில் விளையாது, அப்போவே விளையாம போயிட்டாங்க. என்ன செய்யறது? இவர் இருபத்தி நாலு மணி நேரம் ஷூட்டிங் ப அதாவது பாட்டு வர பாட்டு பாடுறேன் பாட்டு பாடுறேன் பாட்டு பாடிட்டாங்க, பாட்டு பாடிட்டு இருப்பார். பசங்களை கவனிக்கிற நேரம் இருக்காது. ஒரு நாளைக்கு மூணு ரெக்கார்டிங்னா என்ன ஆகும்? இது ஒரு காரணம் தான். அதாவது அம்மாவால் பெருசாக ஆம்பளை பசங்க, ஆமாம், அது சந்தேகமே இல்லை.
சரியா வளர்க்காதான் பெரிய காரணம்.
இப்போது நம்ம அப்படி நினச்சி பார்த்துருப்பார். இப்போ நம்ம அப்போ ரெக்கை கட்டிட்டு பிறந்துக்கிட்டு இருந்தோம், இப்போ வந்து நம்ம பசங்க நம்மளை இவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்களே, அவன் சரியான வளர்க்காதது தானே காரணம்னு அவரை கேட்டாலும் ஒத்துக்கிடுவார். வேறு வழி, ஆமாம் என் பசங்க சரியாக வளர்க்கல, நான் இப்போ தொழிலில் பிஸியாக இருந்தேன்னு சொல்லுவாங்க. இதானே உண்மை. அது வந்து ஒரு நடிகர் சிவாஜி கரெக்டாக சொன்னார்.
ஓ
என் பசங்க என்ன படிக்கிறாங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது, நான் ஒரு நாளும் கேட்டதும் இல்லை. நான் எந்திரிக்கும் போது அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்க தூங்கின பிறகு நான் வீட்டுக்கு வருவேன். ஒரு நாள் முகம் பார்த்து பேசினது இல்லை. நல்ல வேளை யாரும் வந்து படிக்கலை பட்டதாரி இல்லைங்கிறத விட ஏதோ நல்லா நாலு எழுத்து இங்கிலீஷ் பேசுகிறாங்க அப்படிங்கிறது இதாயிட்டு. அதனால் அவருக்கு அந்த இதை ஒரு நாள் சொன்னார், நான் என் பசங்களை சரியாக வளர்க்கலை, அதாவது சரியாக படிக்க வைக்கல, அவங்கள எங்களுடைய என்னுடைய அன்பு என் பசங்களுக்கு கிடைக்கல, அது காரணம் என்னோடய தொழில்னு சொல்லுவார். அது மாதிரி தானே அது அவர் சொன்னது தான் மனமும் சொல்ல போகிறார்.
கண்டிப்பா சார்.
அதாவது செலிப்ரிட்டிஸ் வந்து ஆண்டவன் ஒன்றை கொடுத்தா ஒன்று எடுத்துருவான், அப்படித்தான் நான் நினைக்கணும்.
புகழ்ச்சி வேணும்னா உன்னை இழந்தான் ஆகணும்.
அதாவது நீ புகழில் ஏறிட்டே இருக்க, பணம் வந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் உன் பையன் சரியாக படிக்கலை, அவன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாங்க, அவருடைய நினைவுக்கு அவருடைய கவனத்துக்கு வராமல் போயிடுச்சுல்ல. கவனத்துக்கு வந்திருந்தே எல்லாம் ஆ சரியாக போயிடும், இன்னும் சரியாக போயிடும், இன்னும் சரியாக போயிடும், இன்னும் சரியாக போயிடும்னு சொல்லி இருபது.
இருந்து பேசுறதுக்கு டைம் இல்லாம இருக்கும்ல சார்.
ஆமாம், அதான் உண்மை. அது ஒரு உண்மை. என்ன காரணம் அப்போ அதாவது ஒரு நாளைக்கு மூணு ரெக்கார்டிங்க என்னாச்சு பாருங்கள். அப்போ நான் பார்த்துருக்கவே முடியாது பசங்க.
பசங்களை அப்பாவை பார்த்துக்க முடியாது, அப்பா பசங்களை பார்த்துக்க முடியாது. செலிப்ரிட்டிஸுடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் இப்போ ஜெயரவி காலேஜில் காதலிச்சது அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சுக்குமா?
தெரியாது.
திடீர்னு போய் ஒரு நாள் நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லுவான். ஏன்டா எல்லாம் கேட்டு சினிமாவில் வர டைலாக் தான் எல்லாம் நான் கேட்டு கேட்டு நீ கேட்டு கேட்டு நான் தந்திருக்கேன், இதை மட்டும் எப்படி என்கிட்ட கேட்காம நீ வந்து செலக்ட் பண்ண அப்படிங்கிற மாதிரி தான். அது தவிர்க்க முடியாது. சிலருக்கு அப்பனுக்கு ஏற்ற பசங்க இருப்பாங்க, சிலருக்கு அப்பாவுக்கு ஏற்ற பசங்க இல்லாமல் இருக்காங்க. இதனால அவர் ஏற்கனவே அவர் மன உளைச்சல், இந்த மனம் வந்து இப்போ அவங்க பசங்க விஷயத்தில் எப்படியும் மூணு வருஷம் கூட ரெண்டு வருஷம் கூட இப்படி ஒரு விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கனால அப்பா இழுத்துட்டு வந்துட்டாங்களா சனியனை அப்படின்னு தான் நினைப்பார். வேற என்ன செய்வார்? அல்லாக்கிட்ட போய் தொழுவார், பசங்களை பார்த்து விளக்கல இப்போ நீங்களா சரிப்படுத்துங்கன்னு ஒரு பிரார்த்தனை பண்ணுவார். வேற என்ன செய்வார்?
கண்டிப்பா சார், தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.